லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றது. மொத்தமுள்ள 288 தொகுதிகளில் பாஜக 132, ShivSena 57, தேசியவாத காங்கிரஸ் 41 இடங்களில் வென்றன. காங்கிரஸ் கூட்டணி 50 இடங்களில் மட்டுமே வென்றது. ரிசல்ட் 23ஆம் தேதி வெளியான நிலையில் பாஜக கூட்டணி சார்பில் முதல்வர் யார் என்ற கேள்வி எழுந்தது. அதிக இடங்களில் வென்ற பாஜகவுக்குத்தான் முதல்வர் பதவி வழங்க வேண்டும் என அந்த கட்சியினர் வலியுறுத்தினர். பட்னவிஸ் முதல்வராக வேண்டும் என்றனர். பாஜக, ShivSena, தேசியவாத காங்கிரஸ் மூன்று கட்சி தலைவர்களும் அமர்ந்து பேசி முதல்வர் யார் என்பதை முடிவு செய்வோம் என ShivSena தலைவரும் முதல்வருமான ஏக்நாத் ஷிண்டே கூறினார். முதல்வரை தேர்வு செய்வதில் கூட்டணியில் குழப்பம் இல்லை என தேசியவாத காங்கிரஸ் தலைவர் அஜித் பவாரும் சொன்னார். பட்னவிஸ், ஷிண்டே, அஜித் பவார் மூவரும் பாஜக தேசிய தலைவர்களுடன் ஆலோசிக்க டெல்லி சென்றனர். நேற்று இரவு டெல்லியில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் நட்டா, பாஜக, ShivSena, தேசியவாத காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் பங்கேற்றனர். பாஜக மேலிட தலைமை எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்படுவதாக ஷிண்டே, அஜித் பவார் கூறினர். இதை ShivSena உத்தவ் பிரிவு தலைவர்களும் மற்றும் காங்கிரஸ் தலைவர்களும் கடுமையாக விமர்சித்தனர். பால் தாக்கரேவின் பெயரை பயன்படுத்தும் ஷிண்டே டெல்லி சென்று பாஜக தலைமைக்கு கட்டுப்பட்டு கிடக்கிறார். பால் தாக்கரேவின் காலத்திலும் சரி, இப்போதும் சரி, உண்மையான ShivSena தன் முடிவுகளை மும்பையில்தான் எடுக்கும். வாஜ்பாய், அத்வானி காலத்தில் கூட சிவசேனாவின் முடிவுகளில் பாஜகவை தலையிட விட்டதில்லை. ஆனால் ஷிண்டே பாஜகவிடம் அடிபணிந்து விட்டார் என ShivSena உத்தவ் பிரிவைச் சேர்ந்த சஞ்சய் ராவத் விமர்சித்தார். எதிர்க்கட்சிகளின் விமர்சனத்திற்கு இடம் தராத வகையில் மகாராஷ்டிர முதல்வர் குறித்த முடிவை மும்பையில் நடக்கும் கூட்டத்திற்கு பின் அறிவிக்க பாஜக கூட்டணி திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. டெல்லியில் இருந்து மும்பை திரும்பும் மூன்று கட்சிகளின் தலைவர்கள் மும்பையில் நடக்கும் இறுதிக்கட்ட ஆலோசனைக்கு பிறகு முதல்வர் குறித்த அறிவிப்பை வெளியிடுவர் என தேவேந்திர பட்னவிஸ் அறிவித்துள்ளார். டெல்லியில் நடந்த ஆலோசனைக் கூட்டம் சிறப்பாக அமைந்தது. அதில் கூட்டணி கட்சி தலைவர்கள், பாஜக மூத்த நிர்வாகிகள் பங்கேற்றனர். மும்பையில் நடக்கும் அடுத்த கூட்டத்தில் புதிய முதல்வர் யார் என்பது முடிவு செய்யப்படும் என பட்னவிஸ் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.